வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். சினிமா பட தயாரிப்பாளராக அவதாரம் எடுக்கும் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட ப. ஜாகீர் உசைன் 2016, 2021ல் நடைபெற்ற திருவொற்றியூர் சட்டமன்ற சுயேட்சை வேட்பாளராகவும் 2024ல் நடைபெற்ற வடசென்னை நாடாளுமன்ற சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட வழக்கறிஞர் ப. ஜாகீர் உசேன் தற்போது அக்னி மூவி மேக்கர்ஸ் என்ற சினிமா தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி சினிமா பட தயாரிப்பாளராக புதிய அவதாரம் எடுத்துள்ளார். அக்னி மூவி மேக்கர்ஸ் திரைப்பட தயாரிப்பாளர் அலுவலகம் வளசரவாக்கம் லட்சுமி நகரில் இன்று 20.04.2025 காலை அறம் பட இயக்குனர் கோபி நயினார் ரிப்பன் வெட்டி அலுவலகத்தை திறந்து வைத்தார். விரைவில் முன்னணி நடிகர்கள், நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்களுடன் கரு தங்கம் இயக்குநராக ட்ரம்பெட் என்ற பெயரில் தமிழ் திரைப்படம் தயாரிக்க உள்ளனர். இதற்கான முன்னேற்பாடுகள் துவங்கியுள்ளது. அலுவலக திறப்பு விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அறம்பட இயக்குனர் கோபி நயினாருடன் ஒளிப்பதிவாளர் பாலமுருகன், எடிட்டர் சுரேஷ் ARS, manager சின்னா, இணை இயக்குநர்கள் RS ராஜா, சக்தீஷ், லோகநாதன், ராலை கோபி, தொழிலதிபர்கள் முத்து ராமலிங்கம் மற்றும் ஆக்ஸ்போர்ட் அருண் உள்ளிட்டவர்கள் சுவாமி படம், கிளாப் போர்டு மற்றும் ட்ரம்பட் பட திரைப்பட புத்தகத்திற்கு கற்பூர ஆரத்தி காட்டினார்கள். வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் அக்னி ஜாகீர் உசேன் பொன்னாடை போர்த்தினார்.
அக்னி மூவி மேக்கர்ஸ் நிறுவன தலைமை அதிகாரி வழக்கறிஞர் மற்றும் ஆடிட்டர் ரஜினிகாந்த் நன்றி கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய அழைப்பை ஏற்று இன்று பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அக்னி மூவி மேக்கர்ஸ் சார்பாக தமிழ் திரைப்படத்துறையில் புதிதாக தடம் பதிக்க உங்கள் அனைவரின் ஆசியோடு நம்பிக்கையோடு வந்திருக்கக்கூடிய எங்கள் குழுவினருக்கு, நமது குழுவினருக்கு நீங்கள் என்றென்றும் இதுவரை எங்களுக்கு கொடுத்த ஒத்துழைப்பை போல இனிவரும் காலங்களிலும் தோளோடு தோள் நின்று எங்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டுமாய் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு நாம் அழைத்த உடனேயே ஒரு நண்பரை போல தோழரை போல உடனே ஒப்புக்கொண்டு எந்த விதமான பந்தாவும் காட்டாமல் நேரில் சென்று அழைப்பு விடுக்க நாங்கள் எண்ணியும் அதை மறுப்பு தெரிவித்து நான் வருகிறேன் என்று கூறி சரியான முறையில் வந்து ஒத்துழைப்பை அளித்து நம்மை எல்லாம் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காவியம் படைத்திட்ட, அறம் என்ற காவியம் படைத்திட்ட, அடுத்தடுத்த காவியங்கள் படைக்கப் போகின்ற காலனி என்ற காவியத்தை விரைவில் திரைக்கு கொண்டு வரப்போகின்ற எங்களுடைய 40 ஆண்டு கால தோழர், வடசென்னையின் பொக்கிஷம், தமிழ்நாட்டின் தவ புதல்வன், அன்பிற்குரிய கோபி நயினார் அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். தங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம் ஐயா.
ஒரு நம்பிக்கை வந்துச்சு, ப்ராஜெக்டை காப்பாற்றிடுவாப்புல அப்படின்னு ஒளிப்பதிவாளர். ஏன்னா நான்லாம் வந்து சினிமா ஆரம்பிக்கணும் போது நான் எனக்கு இருந்த மிகப்பெரிய நம்பிக்கை பாலா தான். பாலா வச்சு தான் சினிமா ஆரம்பிக்க முடியும், அப்போ தான் நம்ம படமே எடுக்க முடியும் அப்படின்ற மிகப்பெரிய கான்ஃபிடென்ட் வந்து. ஆனால் பாலா நீ கன்ஃபார்ம் பண்ணதுன்னு எனக்கு தெரியாது, சொல்லவே இல்லை என்கிட்ட. இங்கே வந்து பேர் ஆமாம், இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் சரி நீங்களா அப்படின்னு நாங்கள் உறுதிப்படுத்திட்டேன். மற்ற முறையில் ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு நபர் தான் தங்கம் அப்படின்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் ஒரு நியாயமான ஒரு சினிமா வரும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக வெற்றி பெறணும், வெற்றி பெறணும், வெற்றி பெற வச்சிடலாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து. அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாமே கூட இருப்போம், நான் இருப்பேன், சுப்ரீன் இருப்பாப்புல, எல்லாருமே நாங்கள் கூட இருப்போம். அப்பப்போ நாங்கள் இருப்போம். நம்ம காசெல்லாம் தரோம் எங்களுக்கு, நம்ம சும்மா வந்து வேலை செய்கிறோம், இந்த வேலை செய்கிறோம். அசிஸ்டன்ட் டைரக்டராக தங்கத்துக்கு வந்து நாங்கள் வேலை செஞ்சு இந்த படத்தை சக்ஸஸ் பண்ணுறோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த படம் தங்கம் வந்து கேட்டார், இது மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கோபி அவர் கூட ஒர்க் பண்ணும்போதே தங்கத்தை ரொம்ப நல்லா தெரியும், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தெரியும். சொன்ன மாதிரி கோபி சொன்ன முத முத வந்தபோது தங்கத்தை மீட் பண்ணது. ஸோ மாதிரி கேட்டோடனே நான் எனக்கு எந்த விதமான யோசனையும் கிடையாது, நான் இமீடியட்டாக சொன்னேன், நான் பண்ணுறேன் தங்கம் உங்களுக்கு அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் சொன்ன சில கதை ஒரு லைன் மாதிரி சொன்னார், ரொம்ப பிடிச்சிருந்தது. அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு உண்டான எல்லா ஹோப்பும் இருந்தது அதில். ஸோ I hope நல்லபடியாக நம்ம பண்ணி thanks.
Good morning to everyone present here. It is my honor and privilege to stand before you today on this special occasion. And it is also a great honor to welcome the legendary director Gopi Nainar sir. And also it's a great honor to welcome Dr. P. Muthuramalingam, founder and managing director of Eurogreen India Private Limited, to this opening ceremony. With over 2 decades of experience in the field of e-waste management, Dr. Muthuramalingam had built a powerful name in the green industry. Dr. Muthuramalingam sir is not just a visionary entrepreneur but also a man of action who leads by example. His leadership style, business ethics and commitment to the environment have made him a mentor to many young entrepreneurs. Despite being from a different field, his support for creative industries like film and media shows his open-mindedness and encouragement for young talents. He is a living proof that his hard work and vision, one can create not only a successful business but also a better future to the next generation. We are truly grateful that such a respected leader has been taken time for his busy schedule to grace this occasion. With your presence, sir, we believe this new journey in the film industry begins with the blessings of knowledge and positive energy. Once again, we extend our heartful welcome to everyone present here and thank you everyone for being part of this special day and honoring us. Thank you.
அங்கதானே இருந்தோம் நம்ம ஆஃபீஸில் தான் ஆஃபீஸ் தான் ஒரு டைம் எங்களுக்கு.
நான் அருணை பற்றி நான் சொல்லணும்னா, நானும் அருணும் கிளாஸ்மேட்டு. எனக்கு எல்லா வகையிலுமே எல்லா நேரங்கள்லையும் நிறைய உதவிகளும் செஞ்சுருக்கிறாரு. இந்த படம் துவங்கும் போது நான் சொன்ன இது மாதிரி ஒரு படம் படம் போகிறேன் அருண், உங்களுக்கு என்னடா பண்ணணும் அப்படின்னு பல முறை என்கிட்ட என்ன ஆச்சு ஏதாச்சு இன்னும் நிறைய முறை என்னை கேட்டு அக்கறையோட இந்த படத்தை பூஜை ஆஃபீஸ் பூஜை போடும்போது நீ கண்டிப்பாக நீ வரணும்னு சொன்னேன். வேலை பளு இருந்தாலும் கூட எனக்காக ஒதுக்கி வச்சுட்டு டெல்லிக்கு போக வேண்டியது இன்றைக்கி. அதை மீறி இன்றைக்கி எனக்காக என் அன்புக்காக இங்கே வந்திருக்கிறதுனால அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சந்தோஷமா.
அருண் வந்து 40 ஆண்டுகால நண்பர். மலர் நினைவுகள் நிறையா இருக்கு. திருவொற்றியூர்ல ஒன்றா சுத்தின.
To one and all. It's my really pleasure and privilege for me to be here to wish my friend Mr. Thangam, as everyone said, because it's a good opportunity for me. See, இது வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு படைப்பாளி எப்படி உருவாரான்னு சொல்லிட்டு அண்ணன் கோபி நயினார் இருக்கார். மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டான ஒரு சினிமா கொடுத்தவர். ஆயிரம் விமர்சனங்களை தாண்டி ஒருத்தர் ஜெயிக்க முடியும்னா யாரால முடியும்னு சொன்னால், படைப்பாளி என்பவன் வந்து இந்த சமுதாயத்தால் உருவாக்கப்பட்டவன் இல்லை, சமுதாயத்தை உருவாக்குறவன் தான் படைப்பாளி. அந்த படைப்பாளிக்கு உதாரணம் திரு கோபி நயினார் அவர்கள். அடுத்தபடியாக என்னுடைய ஆர்வ நண்பர் திரு தங்கம் அவர்கள். நாங்கள் எதிர்பார்க்கல, நாங்கள்லாம் சொன்ன மாதிரி எல்லாம் ஒன்றா வளர்ந்தோம். ஏஜ் எல்லாம் தெரிஞ்சு தானே, எப்படினாலும் ஏஜ் தெரிஞ்சுதானே ஆகணும், ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா எல்லா பிள்ளைங்களாம் பெருசாகிட்டாங்க. அதனால் we have to accept our practical <laughs> reality.
பசங்களோட வெளியே போகாது, பசங்களோட வெளியே போகாது.
So என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் தங்கம், ஆர்கே சொன்ன மாதிரி நாங்கள்லாம் ஒன்றா வளர்ந்தோம். ஒரே முத்து, அவர் எல்லாம் ரஜினி எல்லாம் ஒன்றா. முத்தெல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். இப்போ மறந்துட்டோம், எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கிறோம். பட் நல்ல ஒரு சந்தர்ப்பம், நல்ல ஒரு தருணம். தங்கம் என்பவன் வந்து ஒரு ஒரு நாளும் வாழ்க்கையோட போராடக்கூடிய ஒரு நபர். வாழ்க்கை அவ்வளோ யதார்த்தமாக அமையலை. குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், பொருளாதார சூழ்நிலையாக இருக்கலாம், நிறைய அவமானங்கள். இந்த அவமானங்கள் தான் நம்ம அடுத்தடுத்து கொண்டு போகும். அதுக்கு நானுமே கூட ஒரு உதாரணம் தான். எனக்கெல்லாம் அடுத்த வேளை சாப்பாடு கிடையாது. நான்லாம் திருவொற்றியூரில் இருக்கும்போது அவ்வளோ வறுமையில் தான் இன்றைக்கி ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறோன்னா அந்த அவமானங்கள் மட்டும்தான், அந்த காரி துப்புகள் தான். அதை நான் வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டேன். அதை நெகட்டிவாக எடுத்தால் வாழ்க்கை மாறி போயிருக்கும். ஆனால் அதை பாசிட்டிவாக எடுத்து அந்த அவமானங்கள் எங்கெல்லாம் நம்மளை உதாசனப்படுத்தணுமோ அந்த இடத்துல நான் வந்து நிற்கணும்னு நினச்சோம். நீ நிற்கிறோம், நீ தங்கமும் அதுக்கு ஒரு உதாரணமாக இருப்பேன் நான் நம்புகிறேன். அவருக்கு என்னால் முடிஞ்ச எல்லா உதவிகளும் எப்பொழுதும் நான் செய்வேன். இது என்னுடைய கடமை. ஒரு நண்பனாக இல்லை, ஒரு சகோதரனாக இந்த சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டு, இந்த சமுதாயத்தால் புறந்தள்ளப்பட்டு, இந்த சமுதாயத்தால் நிர்பந்திக்கப்பட்ட ஒரு கேரக்டராக நான் சொல்கிறேன். அந்த நண்பனா நான் ரெண்டு பேருக்கும் கூட இருப்பேன். Any time you can help me as much as possible I can do. It's a wonderful opportunity for me to be here. Thanks a lot.
அன்பு நண்பர் ஜாகிர் ஹுசேன் அவர்களும் அன்பு நண்பர் தங்கம் அவர்களையும் சிறுவயதிலிருந்து பள்ளி பருவத்திலேருந்து எல்லாத்தையும் நல்லா பழகியிருக்கோம். இவங்க ஒரு அடி எடுத்து வைக்கிறாங்க, ஒரு எல்லாம் அவங்க ஆஃபீஸ்லேருந்து மாற்றி ஒரு அடி வைக்கிறாங்க. அது வாழ்த்துக்கள். நம்மளால் முடிஞ்ச எல்லா உதவிகளும் எல்லாம் பண்ண முடியும். அது ஆசீர்வாதத்தோட எல்லா ஆசீர்வாதமும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு.
ஒன்றும் இல்லை, துட்டு தான். இனிமேல் வேற என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நண்பர் ஜாகிர் அவர்கள் புது முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். அவருடைய கனவுகள் எல்லாமே வெற்றியடைய வாழ்த்துக்கள். உங்கள் அனைவரின் சார்பாக கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.